Mahanadi next week new promo. ரொம்பவே கோவப்பட்டு விஜய் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னோட தாத்தா பாட்டி எங்கே சொல்லுடான்றாங்க. அப்படி சொன்னா வச்சு நீ இந்த கோவிலுக்கு வந்து வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டுவே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் உன்னை வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி அஜயோடைய அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. கேட்ட உடனே பசுபதிக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. விஜய் எவ்வளோ திமிரு இருந்தால் இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பேன்றாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில்? நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, நான் என்னுடைய மனைவினா அது காவேரி மட்டும்தான், வேற கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன்றாங்க. அப்படியே வெண்ணிலா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க விஜய்? நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன், காதலிக்கிறேன், என்னுடைய காதல் அன்பு உனக்கு புரியவே புரியாத, இச்சி போதுவா என்னை முடின்றாங்க. நான் எவ்வளோ சொன்னேன், எனக்கு காவேரி தான் பிடிக்கும், அவ கூட தான் வாழணும்னு நினைக்கிறேன்ட்டு. அப்படி என்ன நீ நேசிக்கிறவளா இருந்தா, நான் சொல்கிறத கேட்குறவளா இருந்திருந்தா நான் சொன்ன விஷயமே நீ போயிருக்கணுன்றாங்க. ஆனால் நான் சொன்ன நொடி போகாமல் இந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன் கழுத்தில் தாலி கட்டுவேன்? ஏன்னா இந்த அளவுக்கு கேவலமான ஒருத்தி கழுத்தில் நான் தாலி கட்டிட்டேன் கண்டிப்பாக நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன்ட்டு எனக்கே தெரியும். என்ன விஜய் இப்படியெல்லாம் பேசுகிற, இப்படியெல்லாம் பேசாத, பின்ன வேற எப்படி பேசுவாங்க சொல்லு அப்படின்ட்டு விஜய் கோவப்படுறாங்க. வெண்ணிலா நீ அப்பைக்கு இப்பைக்கு ரொம்பவே மாறிட்ட, இந்த அளவுக்கு கேவலமானவளாக இருப்பன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. விஜய் பேசுறதெல்லாம் கேட்ட வெண்ணிலாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. இனி வரக்கூடிய பிரமோல வெண்ணிலா என்ன முடிவெடுக்க போகிறாங்க, விஜயோடைய லைஃப்பை விட்டு போவாங்களா இல்லையான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.